அன்புள்ளங்களுக்கு வணக்கம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்டி வந்ததுலேருந்தே ஒரு பெரிய புரட்சியாக இருந்ததுங்க. அவ்வளோ புக்கிங் ஆகிட்டு அவ்வளோ ஒரு சேல்ஸ் ஆகட்டும், இன்றைக்கி அந்தளவுக்கு சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது. என்ன அப்படின்னா டாப் மாடல் வந்து சீக்கிரம் கிடைக்கிறது இல்லை. பட் வந்து என்ன இருந்தாலும் நம்ம அது ஒரு பேசிக் மாடல் வந்து பார்க்கணும்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. பட் அன்னைக்கு வந்து நம்மளுக்கு கிடைக்கல பேஸ் மாடல். இன்றைக்கி வந்து கிடச்சிருக்கு அந்த பேஸ் மாடல். என்ன வண்டி அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? ஒரு சொகுசான நல்ல ஸ்மூத்தான ஒரு பெட்ரோல் வண்டி வருது, டீசல் வண்டி வருது. அதில் நம்ம இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கிறது டீசல் வண்டி. என்ன வண்டின்னு கேட்குறீங்களா? எக்ஸ்யூவி செவன் டபுள் ஓ இந்த வண்டி தான் நம்ம இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இந்த வண்டி பெட்ரோல் வந்து பார்த்திங்கன்னா சம்திங் ஒரு பதிமூணு லட்சம் பதினாலு லட்சத்துக்கு உள்ளே தான் வருது. இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா டீசலில் பேசிக் மாடல் செவன் சீட்டர் பதினாலு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு வருது. இந்த வண்டியில் அப்படி என்ன கொடுக்குறாங்க ஏது கொடுக்குறாங்க நான் சொல்கிறது இன்வாய்ஸ் ப்ரைஸுங்க. ஆன்ரோடு வரும்போது கொஞ்சம் ஒவ்வொரு ஊருக்கு சேர்ந்து வரும், ஒவ்வொரு மாநிலத்துக்கும் சேர்ந்து வரும். நான் சொல்கிறது இன்வாய்ஸ் ப்ரைஸ். இந்த பதினாலு லட்சத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இந்த செவன் சீட்டரில் என்ன கொடுக்குறாங்க ஏது கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். ஆக்சுவலாக முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்யூவி செவன் டபுளுக்கு மெயினாக நம்மளுக்கு அந்த டாப் மாடல்லே ஆகட்டும், அதுக்கு முன்னாடி மாடலில் உங்களுக்கு அந்த டிஆரில் வரும். மெயினாக அந்த டிஆரில் வந்து வராது. அதுக்கு பதிலாக சில்வர் கலர் டிசைன்ஸ் கொடுத்துட்றாங்க. அப்புறம் ஹாலஜின் பல்பு, அது ஹை பீம் லோ பீம் வந்துடுதுங்க. அது இப்போ பார்க்கிங் எரிச்சிட்டு இருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து லை ஹாலஜினில் தான் கொடுத்துருக்குறாங்க. ஃபாக் லேம்பெல்லாம் எதுவுமே வராது. கீழே வெறும் டம்மியாக தான் இருக்குதுங்க. அப்புறம் மேலே ஃபுல்லாக ஏர் வெண்ட்டு. இந்த இடத்துல கேமராக்கு உண்டான ப்ரொவிஷன். ஆனால் கேமரா இல்லை. ஆனால் விஷ்குன்னு தொட்டு பார்க்குற கேமரா மாதிரியே தெரிஞ்சுது எனக்கு. நானே விஷ்குன்னு கேமரா நினச்சிட்டேன். அப்புறம் கீழே ஏர் வெண்ட்டு, அப்புறம் இந்த அடாஸுக்கு உண்டான அந்த இது டிசைன் கொடுத்துருக்காங்க. பட் அதெல்லாம் இதில் வராது. இருங்க, நம்மளுக்கு மெயினாக இந்த வண்டியில் வந்து இன்ஜின் பெட்ரோலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரம் சிசி வரும். டீசலில் வந்து ரெண்டாயிரத்தி இரநூறு சிசி வருது. இந்த டீசலில் தான் இந்த வண்டிக்கு வந்து டீசலே ஓட்டினாலுமே ஒரு துளி கூட நமக்கு இன்ஜின் நைஸ் கேட்காது. அப்பா ஏ என்னப்பா இதில் இது கொடுக்காம விட்ருக்குறாங்க. அதுக்கு பேர் என்ன? ஜாக்கப்சரு பானட்டை. ஐயோ தூக்கு தூக்குன்னு தூக்கணும் மாட்டிருக்கு, எட்டவே மாட்டேங்குது கை. இது வேறு வெயிட்டா சூடு வேறையா. ஒரு பர்பிள் கலரு இது கொடுத்துருக்குறாங்க கூலண்டு. நல்லா ஸ்பேசியஸாக இருக்குதுங்க. நல்லா மேலே சவுண்ட் ப்ரூஃபு, கீழே sound proof, two point two எம்ஹாக்கோட engine. நல்லா பாருங்க எவ்வளோ இட வசதின்னு பாருங்க. ஆனால் அந்த டர்போவில் பின்னாடி தான் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பிஹெச்பிங்க, முந்நூற்றறுபது என்எம் டார்க்குங்க. நாலு சிலிண்டர், பதினாறு வால்வு, டர்போ சார்ஜர் இன்ஜின்.
நல்லா இந்த இன்ஜின் பெட்டு கிட்டலாம் கொஞ்சம் தங்க பாருங்க, எத்தச்சோடு கொடுத்துருக்குறாங்கன்னு ஒன்று ஒன்று மொடா சைஸில் இருக்குது. டர்போ பின்னாடி அது ஒரு பெரிய வடச்சட்டியாக கொடுத்துருக்காங்க. பா சரியான வெயிட்டு. ஆனால் இத்த பெரிய வெயிட்டான இது கொஞ்சம் ஷேக்கர்ஸ் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. இன்றைக்கி இருக்கிற லேட்டஸ்ட் வண்டிக்கு எல்லாமே கொடுத்துட்டு இருக்கிறாங்க ஷேக்கர்ஸர். தூக்க முடிய மாட்டேங்குதுங்க நம்மளால். அப்படி இந்த பக்கம் சைடில் வந்தோம் நார்மல் உங்களுக்கு அலாய் வீல் வராதுங்க, நார்மல் வீல் தான் வரும். இதனுடைய வீல் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி முப்பத்தஞ்சு அறுபத்தஞ்சு பதினேழு. சைடில் வந்து பார்த்திங்கன்னா மோட்டரைஸ்டு மிரர் வந்துடுதுங்க, வித்து இண்டிகேட்டரோடு வந்துடுது. இது லென்த்துங்க நாலாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தஞ்சு எம்எம்ங்க, வித்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறு எம்எம், ஹைட் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு எம்எம்ங்க, வீல் பேஸு ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது எம்எம். இதோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூறு எம்எம். எந்த இடத்துலையும் தட்டாதுங்கோ. மேலே ஒரு சின்ன ரூஃப் ரயில் அழகாக கருப்பு கலரில் கொடுத்துருக்காங்க. மேலே ஒரு ஏரியல் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. நல்லா மூணு கிளாஸ் பெரிய பெரிய கிளாஸ் நல்லா படா சைஸில் கொடுத்துருக்குறாங்க அத்தச்சோடு. அப்புறம் பேக்கில் எல்இடி டெய்லைட்ஸ் வந்துடுதுங்க, ஸ்பாய்லர் வந்துடுது. அப்புறம் இங்கே ஒரு பின்னாடி பிளாஸ்டிக் பீஸ் ஒன்று வருது, அந்த ஏரோ டைனமிக் ஷேப்புக்காக. அப்புறம் பின்னாடியெல்லாம் பார்க்குறவங்களுக்கு ஒரே மாதிரி தான் இருக்குது. என்ன உங்களுக்கு அந்த அந்த A X five I A X seven எல்லாம் எங்கள் டிசைன் வரும், அதெல்லாம் வரல. வெறும் X U V seven double O blue கலரை கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் இந்த ரெண்டு மலையோட latest logo, parking sensors, reverse camera இருக்குதா? ரிவேஸ் கேமராவை காணும். அப்புறம் ரெண்டு பம்பர் ரெண்டு ரிஃப்ளெக்டிங் லைட் கொடுத்துருக்காங்க, சென்சார் வந்துடுது. அவ்வளோ. பின்னாடி பேக்கு வைப்பர் இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எங்கே இது எப்படி ஓப்பன் பண்ணுறது? இங்கேயா? ஓகே. பூட் ஸ்பேஸ் ரொம்ப கம்மிங்க, அவ்வளோதாங்க வரும். ஒரே ஒரு சின்ன பேக் இது மட்டும்தான் கிடக்குது, அவ்வளோதான். இவ்வளோ தான் வைக்க முடியும், வேறு ஒன்றும் பெருசாக இடமெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்புறம் இங்கே பிடிச்சி நம்ம சாத்திக்கலாம். என்ன மீறி மீறி இருந்தால் ஒரு இரநூறு இரநூத்தம்பது லிட்டர் இருக்குங்க. அதனால் பேக் சைடை மடித்து போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு நல்ல ஸ்பேஸஸாக உங்களுக்கு இருக்கும். அப்படியே உங்களுக்கு பேக் சைடில் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. இந்த பக்கம் என்ன பொட்டி வச்சுருக்கிறாங்களா? பொட்டி வச்சுருப்பாங்களாட்டிருக்கு. இந்த பக்கம் பொட்டி கொஞ்சம் தள்ளி வைக்கணும். ம் ஓ, வீல் கப்பு பொட்டின்னு நான் நினச்சேன். Wheel cup wheel cup. ம் பா தை சப்போர்ட் எண்பதுலேருந்து தொண்ணூறு சதவீதம் இருக்குதுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா இந்த இடத்துல எக்ஸ்ட்ரா அந்த ஷேப் கொண்டு வந்தங்காட்டி இன்னொரு தொண்ணூறு பர்சன்ட் எக்ஸ்ட்ரா இருக்குது. இப்படி வளைஞ்சு வந்துங்க இந்த முன்னாடி ஒரு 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 இன்ச்சு ஒன்றரை இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ராவாக கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. நல்லா இருக்குது. ஆனால் மூணு பேர் நல்லா சௌகரியமாக கொண்டுட்டு போகலாம் அட்டகாசமாக. இந்த இந்த சீட்டுக்கு நம்ம கவுத்துக்கலாம், ரைட், இதையும் கவுத்துக்கலாம். அப்புறம் ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் வைக்கலாங்க. அப்புறம் இங்கே சில்வர் கலர் டிசைனு, வேறு என்னது, அவ்வளோதான், ஒன்றும் இல்லை. லாக்கிக்கெல்லாம் சிம்பிளாக இருக்குது. இது ஸ்பீக்கர் மட்டும் இருக்குது.
இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏசி வண்டி தனியாக கொடுத்துட்றாங்க. இங்கே ஃபோன் வைக்கிறதுக்கு இடம், டைப் சி சார்ஜிங், அவ்வளோ. மேலே எல்இடி லைட்ஸ் கொடுத்துட்றாங்க. அங்கே அங்கே ஒரு கைப்பிடி, ரைட் இங்கே ஒரு கைப்பிடி, சுருக்கு பை தொங்க விட்ற மாதிரி டிசைனில் கொடுத்துட்றாங்க. அவ்வளோதான் பொறவுக்கால, வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா அப்புறம் பேசிக் மாடல் தானுங்க, எல்லாமே சிம்பிள் அண்ட் இதாக இருக்குது. என்னென்னா நம்மளுக்கு என்ன தேவையோ தேவைக்கு உண்டானது பூராமே இந்த பேசிக் மாடலே கொடுத்துட்றாங்க. அதான் ரொம்ப இதாக இருக்குது. என்ன இந்த கைப்பிடி ஒன்று தான் விஸ்குன்னு நம்ம இது பண்ண முடியாது. இது என்ன ஹேண்டில்? Plus plus handle. இதை இழுத்து அப்புறம் தான் இழுக்கணும். ஐயோ இதில் நீக்கிருச்சு. அது ஒன்று தான் கொஞ்சம் இதாக இருக்குது. ஒ ஒரு விரல் அமுத்தி நம்ம ஒன்று பழகணும். நம்மளுக்கு அப்புறம் எல்லாம் புதுசான இது. பா அட்டகாசமாக இருக்குதுங்க. சேம் அதே தான். நல்லா தை சப்போர்ட்டுக்கு டிசைன் உள்ளே வரங்காட்டி தொண்ணூறு சதவீதம் இருக்குதுங்க. இந்த ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் வைக்கலாம். சேம் அதே சில்வர் டிசைனு. நாலு door power window, centre lock, power mirror adjustment, speaker, tweeter வேறு கொடுத்துட்றாங்க. இங்கே ஏசி வெண்ட் வந்துடுதுங்க. இது அந்த மெனுவோட சிஸ்டம் இதெல்லாம். அப்புறம் ஹெட்லைட் மேலே கீழே போகிறதுக்கு, அப்புறம் ஆட்டோ ஸ்டார்ட் ஆன் ஆஃப், அவ்வளோதான். சரி மொத்தத்தில் வாங்க நம்ம உள்ளே காமிக்கிறேன். பேசிக் மாடல் தானுங்க. இங்கே பார்த்தீங்களா, பேசிக் மாடலுக்கு ரெண்டு கீயுமே ரிமோட்டோட கொடுத்துட்டாங்க. இதை விட என்னங்க வேணும்? பேசிக் மாடல் பேசிக் மாடலுங்கிறாங்க. லாக்கு, அன்லாக்கு, டிக்கி ஓப்பன் மூணுமே வந்துடுது இதில். அதுக்கப்புறம் இங்கே வச்சு ஆ அவ்வளோதான். அது சொல்லவே வேண்டியது இல்லைங்க. ஸோ இன்ஜின் ஐஸ் இன்ஜின் ஐஸ் எல்லாம் ஒரு நிமம் கூட கிடையாது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்புறம் டேஷ்போர்டு டேஷ்போர்டில் அதே கெட்டியான டேஷ்போர்டு தான் உங்களுக்கு. அப்புறம் நார்மல் நார்மல் அன்லாக் மீட்டர் தான். அப்புறம் ஸ்டேரிங்லேயே வந்து இங்கே பாருங்க, ஆடியோ கண்ட்ரோல் இதெல்லாம் வந்துடுதுங்க. ஒரு பத்தஞ்சு செட் ஒன்று வந்துடுது. அப்புறம் அங்கேயும் ஸ்பீக்கர் வந்துடுது. கருப்பு லைட்டு கிரேலேயே ரொம்ப லைட்டுன்னு சொல்லலாம், கிட்டத்தட்ட பீச்சுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப லைட்டு கிரே. அப்புறம் இங்கே ஒரு சைனிங் டிசைன் ஒன்று கொடுத்துருக்காங்க கிரே. டோரில் அப்படியே மேட்ச் ஆகுது அது அந்த டிசைனு. அதுக்கப்புறம் மேனுவல் ஏசி கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் passenger air bag off, hazard, home பட்டனுக்கு, அப்புறம் இது என்னமோ ஒரு ஆஃப் கொடுத்துருக்காங்க, இது என்னென்னு தெரியல. அப்புறம் இங்கே வந்து ஃபோன் வச்சுக்கலாம். ஃபோன் பார்த்து ஒயர்லெஸ் சார்ஜெலாம் கிடையாது. இதுக்குள்ளே ஒரு ஃபோன் வச்சுக்கலாம் மாட்டிருக்குது. இதுக்குள்ளே ஒரு ஃபோன் இதை கை எப்படி இது வரைக்கும் போதுங்க. ஓ அரை முழம் முக்கால் முழத்துக்கு போதுங்க. ஆறு கீருங்க, ரிவேர்ஸோட ஏழு கீரு. இது எங்கேயாவது சில்லற காசு போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு litre water bottle, hand brake, hand rest, மூவிங்கா? ஆ மூவிங்கெல்லாம் கிடையாது. வேனிட்டி மிரர் இல்லை. பேசிக் மாடல். ஆ இங்கே பாருங்க, பேசிக் மாடலில் வேனிட்டி மிரரும் கொடுத்தாச்சு. வேறு என்னதான் வேணும்? க்ளோ பாக்ஸு அது கிடக்குது இடம் சௌரியத்துக்கு கீழேயும் இருக்குது. மேலே அதை ட்ரே மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க, அங்கேயும் வச்சுக்கலாம். நல்லா இருக்குது. நல்லா அந்த காம்பினேஷனோட செம சூப்பராக இருக்குது. சரி வண்டி ஒரு ரவுண்ட் மட்டும் ஓட்டி பார்த்துடலாங்களா?
ஆக்சுவலாக ஓட்டி உங்களுக்கு காமிச்சிருப்போம். பட் என்ன இருந்தாலும் பேசிக் மாடலுக்கு ஒரு ரவுண்டு ஓட்டி பார்த்துடலாம் வாங்க. என்ன கிளச்ச, என்னதான் டீசல் டீசல் வண்டி இருந்தாலுமே அப்படியே எங்கள் அப்பா கிளச்சு அவ்வளோதான் இருக்குது. சென்ட்ரல் லாக்கு அப்பா, ஆனால் கிளச்சு தான் நான் அவ்வளோ ஸ்மூத்தாக நெகு நெகுன்னு இருக்குன்னு. இந்த ஸ்டேரிங் இதை அநியாயத்துக்கு நெகு நெகுன்னு இருக்குது. பா குழந்தையாட்டு இருக்குது ஸ்டேரிங். நல்லா பானட்டில் ஒரு எண்பது தொண்ணூறு சதவீதம் தெரியுங்க. அதுக்கெல்லாம் எந்த குறையும் இல்லை. பா இந்த ரெண்டாயிரத்தி இரநூறு எம்காக் இன்ஜினு டூ பாயிண்ட் டூ ஃபைவ்ல வேறு லெவலுங்க. இந்த டெக்னாலஜிலேயே இவங்களது எப்படி இருந்தாலும் பதினேழு பதினெட்டு மைலேஜுங்க. பதினஞ்சு பதினாலு பதினஞ்சு குறையாதுன்னு வச்சுக்கோங்களேன் மேனுவல் பொறுத்த வரைக்கும். டீசலில் ஒன்று ஒன்றரை கம்மியாக கிடைக்குங்க. ஆனால் அந்த ஓ அந்த ஒரு ஃப்ரீனஸ் இருக்குது பாருங்க ஓட்டுறக்கு. அப்பா அவ்வளோ ஃப்ரீயாக இருக்குதுங்க. ஆனால் என்னென்னா பேசிக் மாடலுங்க. இந்த பேசிக் மாடலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செட்டு, பார்க்கிங் சென்சாரு, நாலு நாலு வீலுக்குமே டிஸ்க்கு பிரேக்கு இத்தனையும் கொடுத்துட்றாங்க. அந்த கீரோட ஸ்மூத்தெல்லாம் எவ்வளோ அழகு தெரியுங்களா? அப்பா ஆர்பிஎம் மீட்டர் ரெண்டு வரைக்கும் உங்களுக்கு பெருசாக இன்ஜினே சொல்ல வர்றது இல்லைங்க. ஒரு ரெண்டை தாண்டும் போது லைட்டாக பரு பரு பருன்னு இன்ஜினே சொல்ல வருது. பிரேக்கெல்லாம் சும்மா காலை வச்சா போதுங்கோ, நாலுமே டிஸ்க் பிரேக்கு சும்மா மாசானாயாட்ட கப்புது. காலை வச்சா போதும். அது நம்ம கீரை மாற்றி இழுத்தோம்னா வெடுக்கு வெடுக்குன்னு இழுக்குது. ஆளை தள்ளி போட மாட்டிருக்குது, அந்தளவுக்கு இருக்குது. அடே எங்கள் அப்பா கண்டிப்பாக ஓட்டி பாருங்க வந்து. பதினாலு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபா பேர் சொல்லுங்க வண்டி. ஆக்சுவலாக முதல்ல நம்ம நிறைய ஓட்டி போட்டுட்டோம். சரி, எனக்கு என்ன இருந்தாலும் ஒரு பேசிக் மாடல் எப்படின்னு ஓட்டி பார்க்கணும் இல்லைங்க. எப்படி இருந்தாலுங்க டாப் மாடலே நம்மளுக்கு வந்து ஒரு பதினாலு பதினஞ்சு கிடைக்கும் போது பேசிக் மாடல் எனக்கு தெரிஞ்சு அதை விட ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் வச்சு தான் கிடைக்கும் எப்போவுமே. அதனால் என்னுடைய கணிப்பு பதினஞ்சுக்கு மேலே கிடைக்கிது. சப்போஸ் நீங்கள் யாராவது எக்ஸ்யூவி செவன் டபுள் மேனுவல் வச்சுருந்தீங்கன்னா என்ன மைலேஜ் கிடைக்குதுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். அந்த கீர் அந்த அந்த ஒவ்வொரு ஸ்டெப் அந்த பிடிக்கிறதுல அவ்வளோ அழகாக இருந்தாங்க. சொல்லும்போது டாப் மாடல் வருது. இதுக்கு அழகாக அந்த ரெண்டு கண்ணு தான் டாப் மாடலில். அந்த ஏஎக்ஸ் ஃபைவ் ஆகட்டும் ஏஎக்ஸ் செவன் எல்லாம் ஆகட்டுங்க. என்னென்னாங்க ஒரு சில வண்டியில் தான் உட்காந்து ஓட்டும்போது அந்த மன தைரியம் இருக்குது. அந்த தைரியம் வந்து உங்களுக்கு இந்த வண்டியில் எக்ஸ்யூவியில் கண்டிப்பாக கிடைக்கும். பார்த்தா உங்களுக்கு ஒரு ஃபீலிங் தான் பெரிய வண்டியாட்டு இருக்குது. நீங்கள் ஓட்டி வண்டி மட்டும் எடுத்து ஓட்டி பாருங்கள், குழந்தையாட்டு இருக்குது.
இதுலேயும் உங்களுக்கு அந்த பேம்பேம் மரம் தான் கொடுத்துருக்காங்க. அது என்ன ஹாரன் விஸ்குன்னு வாயில் வரமாட்டேங்க சொல்கிறதுக்கு. ஆனால் ஸ்டேரிங் கொஞ்சம் நீங்கள் கையிலேயே பிடிச்சிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். என்னென்னு கேட்டிங்கன்னா விஸ்கு விஸ்குன்னு இதாகிக்குது, ஃப்ரீ ஆகிக்குது. நான் பாட்டுக்கு இப்படின்னு போயிட்டு இருக்கிறேன், விஸ்குன்னு இந்த விட்டோம்னா நேராகிக்கு, விட்டோம்னா நேராகிக்கு, ஒரு ஒரு கடையே நிற்காதுன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ ஃப்ரீயாக இருக்குதுங்க. அந்த அநியாயத்துக்கு இதை ஒரு விரலில் ஒரு விரல் நீங்கள் ஓட்டலாம், அவ்வளோ இதாக இருக்குதுங்க. லைட்டாக அந்த ஸ்பீடு பிரேக்கு மற்ற இது போகிறதுக்குலாம் லைட்டாக அந்த குண்டுங்குழிக்கெல்லாம் ஒரு பாடி ரோல் ரோல் ஓவர் இருக்குது கண்டிப்பாக. அப்புறம் எஸ்யூவி இல்லைங்க, அதுக்கு உண்டான குணம் இருக்குது. பட் என்ன இருந்தாலுமே ஃப்ரண்ட் வீல் டிரைவ் அப்படிங்கும்போது உங்களுக்கு அதில் ஒரு ஃபீலிங் வந்து அது கொஞ்சம் வேறு மாதிரி இருக்குது. அந்த விஸ்குன்னு பிரேக் அடிக்கும்போது அந்த வண்டி ஆடுறது ஏடுறது அதெல்லாம் இருக்காது. மற்றபடி ஓட்டுறது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. மெயின்டெனன்ஸும் எனக்கு தெரிஞ்ச கிலோமீட்டருக்கு நீங்கள் ஒரு ஒரு ரூபா கணக்கு போட்டிங்கனாலும் பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா பத்தாயிரம் ரூபா வருங்க ச சர்வீஸ் பில்லுமே. மற்றபடி என்ன பேஸ் மாடல் என்ன தேவையோ தேவைக்கு எல்லாமே கொடுத்துட்டாங்க நம்மளுக்கு. ஓ, இது வேறு ஆனில் இருக்குதா, இது ஆஃப் பண்ணணும், ஆஃப் பண்ணியாச்சு. இந்த ஆட்டோ ஸ்டார்ட் வேறு வச்சுருந்தானுங்களா, அதனால் சரி. என்ன இருந்தாலும் நம்மளுடைய சொந்த நாலேஜ்லேயும் சொந்த கருத்துலேயும் தான் நம்ம வந்து சொல்கிறோம். ஓ, இது எல்இடியா, அதனால் நீங்கள் வந்து என்ன இருந்தாலும் ஒரு ஓட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டருங்கிறத விட ஒரு லோக்கல் ஓட்டுங்க, கொஞ்சம் வெளியே போங்க, நல்ல எண்ணெய் போய் ஓட்டி பாருங்கள். அந்த மாதிரி எல்லா இடங்களையும் ஓட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஒரு முப்பது கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டர் நல்லா ஓட்டி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நல்ல ஃபீல் கிடைக்கும். இந்த வண்டிக்கு நீங்கள் மகேந்திரா பார்க்கணும் அப்படின்னா நான் கோயம்புத்தூர் ரமணி மகேந்திராவோட கான்டாக்ட் டீட்டெயில் எல்லாமே எனக்கு கொடுத்துட்றேனுங்க. இங்கே நீங்கள் வந்து ஓட்டி பார்த்து நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அதில் ஒரு ஐடியா கிடைக்கும். இதை நான் வைப்பரு இந்த பக்கம், நான் இந்த இது லைட் இந்த பக்கம் சொல்ல மறந்துட்டேனுங்க. இந்த அதுலேயே இந்த இந்த லோ ஹை இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. போதுங்க, பேசிக் மாடல் எடுத்தாலே என்ன தேவையோ தேவைக்கு வேணால் வந்துருச்சு. மெயினாக செவன் சீட்ரு அருமையாக இருக்குது. அதனால் எந்த இதுவும் இல்லை. நீங்கள் வந்து வண்டி பார்த்துட்டு சொல்லுங்கள். மறக்காம நீங்கள் எக்ஸ்யூ வச்சுருந்தீங்கன்னா என்ன மைலேஜ் என்ன செலவு வருது அப்படிங்கிற மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். ஏன்னா நான் தெரிஞ்சுக்கிறத விட நம்ம டீம் ஆஃப் நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்குறேன், அவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Bye D M F.